ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தின் இளம்புரை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மங்கல்ய சிவ சர்வர்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். கன்னி ராசியிலே லக்னமாக கொண்டவர்கள், கன்னி லக்னமாக கொண்டவர்கள் செயல்பாடுகள், வாழ்க்கையிலே வாழ வேண்டிய நிலைமைகள், அந்த ஜாதகனுக்கு எந்த விதமான நிலையிலே ஜாதகன் வாழ்ந்து கொண்டு இருப்பான், அதை நாம் எப்படி அறிவது? ஆச்சார அனுஷ்டானங்களை அதற்கேற்றது போல செயல்படுவான், செயல்படுத்துவான். பக்தி மார்க்கத்தில் அதிக ஆர்வம் இருக்கும். அதே போல ஈகை குணங்கள் ஓரளவிற்கு ஜாதகனிடம் இருக்கும். அதே போல தான தர்மங்களை செய்வதால் நமக்கு எந்த விதமான பலன்கள் ஏற்படும் என்பதை ஓரளவிற்கு தெரிந்து வைத்திருப்பான் அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய வாழ்நாளிலே பிற்பகுதியில் செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயம், பணம் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே குறையில்லாமல் வாழ்ந்து கொண்டு வருபவனாக இருப்பான் அப்படின்னு சொல்லலாம். ஐந்து வயதில் நெருப்பினால் பயம் உண்டாகும். பத்து வயதிலே காய்ச்சலால் அவதிப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதினெட்டு வயதிலே அம்மை நோயால் ஜாதகன் அவதிப்பட்டு தேறி இருப்பான் அப்படின்னு சொல்லலாம். லக்கினத்தை சுபக்கிரகங்கள் பார்வையிட்டால் ஜாதகனுக்கு தீர்க்க ஆயுள் உண்டு. எழுபத்தி ஏழு வயது வரை ஜாதகன் வாழ்வான் அப்படின்னு சொல்லலாம். வணக்கம்.